பிள்ளையே நம்முடைய ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர் அதை விடவே கூடாது செய்தி நாம் கேட்கும்போது கர்த்தாவை நீரங்களை கைவிடுகிற தேவன் அல்ல ஒன்று கொண்டு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசித்தோம் ஆனால் நம்முடைய குமாரனும் நம்முடைய கத்திரமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவனு கூட ஐக்கியமாய் இருப்பதற்கு அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் உண்மை கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் நாமுடைய பரம அழைப்புக்காக பங்காளியாய் சேர்த்து கொண்டவர் ஒருவேளை கோர புயல்கள் எழும்பலாம் முழக்கங்கள் எழும்பலாம் யுத்தங்கள் வரலாம் சோர்வுகள் வலிமையங்கள் வரலாம் ஆனால் மறந்து விடாதே அழைத்தவர் சகலவற்று மேன்மையானவர் அவர் சகலத்தையும் அறிந்து ஆராய் வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்தவர் அவர் சொல்லுகிறார் விலக மாட்டேன் தேவ பிள்ளையை இடித்து பார்ப்போம் நம்முடைய ஆண்டவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர் போராட்டம் எங்கும் உண்டு ஒருவன் போராடி போராடித்தான் முன்னேற வேண்டும் வேதம் சொல்லுகிறது அநேக உபத்திரங்கள் வழியாகத்தான் நாம் பரலோகம் சேர வேண்டும் என கண்பான தெய்வ பிள்ளையே எந்த விதத்திலும் நாம் போராட்டங்கள் வரும் பொழுது நாம் எந்த சூழ்நிலும் சாத்தான் அனுப்புகிற சவால்களை ஜெயிக்க வேண்டுமானால் நம்முடைய தெய்வ நம்மை அழைத்த ஒரு உண்மையுள்ளவராக இருக்கிறார் என கண்பான தெய்வ பிள்ளையே இன்றைக்கு நம்முடைய ஜீவியத்திலே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் கூண குண்டா உன் விசுவாச ஓட்டத்திலே உன்னுடைய ஊழியத்தில உன் சபையிலே உன் காரியத்தில உன்னை அழைத்தவர் எந்த சூழலும் உன்னை கைவிட மாட்டார் உன்னை நினைத்து நினைத்து உனக்காக தன் ஜீவனை ஒப்பு கொடுத்த ஆண்டவர் நிச்சயமாக்கவே உன்னை கைவிட மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை ஆகவே தான் அப்போ பவுல் சொன்னான் ஆண்டவரை எந்த போராட்டம் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார் இந்த கால வழியிலே கர்த்தாவினுடைய அன்பு எங்களுக்கு மேனாக இருக்கிறது ஆகவேதான் அவன் சொல்லுகிறான் ஆண்டவரே நாங்கள் உம்மோடு கூட ஐக்கியமாக இருப்பதற்கும் நாங்கள் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாக மாறுவதற்கும் நீர் எங்களோடு கூட இருக்கு நீர் எங்களுக்குள்ளே உண்மையுள்ளவராய் இருக்கு என்று சொல்லுகிறான் காலை வழியை தெய்வைய பிள்ளையை கர்த்தவனை அழைத்து இருக்கிற தெய்வன் மகிமையுள்ளவர் என்பதை மறந்து விடாது அவர் எந்த சூழலிலும் உன்னை கைவிட மாட்டான் ஓ போராட்டங்கள் பெருத்து வந்தாலும் பெருவள்ளத்தின் சத்தங்கள் வந்தாலும் யோர்தான் பிரவாகித்து வந்தாலும் எரிகோ கோட்டைகள் முன்னாக நின்றாலும் பயப்படாதே உன்னை அழைத்தவர் எந்த சூழலிலும் உன்னை விட்டு விலகுவதில்லை உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுகிற தேவன் ஓடு கூட இருக்கிறபடியினாலே நாம் சோர்ந்து போக வேண்டாம் நாம் தைரியமாய் சொல்லுவோம் கர்த்தாவே எங்கள் போராட்டத்திலே நீர் உண்மையுள்ளவராக இருக்கிறேன் நீர் எங்களை நடத்த போதுமானவராக இருக்கிறேன் என்று சொல்லுவோம் அப்பொழுது கர்த்தர் நம்மோடு கொடுந்து நமக்கு ஜெயத்தை தருவாராக ஆகவே நாம் கண்களை முடிச்சுப்போம் கர்த்தாவே எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாதவன் நம்பிக்கையோடு இந்த கால வழியில எவ்வளவு சமூகத்துக்கு வருவோம் கர்த்தன் எங்கள் கிருவையும் இறக்கமும் ஆறாத தேவனாகிய கர்த்தாவே இந்த கால வழியில் உங்கள் சமூகத்தில் வருகிறோம் எங்கள் சூழ்நிலை கர்த்தாவை அறிந்திருக்கிறேன் எந்த சூழ்நிலையிலும் உண்மையில் உரையாட உண்மை மாறுவதே இல்லை இறக்கங்கள் இரக்கங்கள் தோறும் புதிதாயிருக்கிறது கர்த்தாவே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்க இந்த பகமியின் சுவிசேஷத்தை காய் இந்த இக்கட்டு காலத்தில் நீர் வருகிறீர் என்று செய்தி எங்கும் கீழ்த்து இந்த நாட்களில் எந்த சூழ்நிலையும் எங்களை கைவிடாமல் பாதுகாக்கிறதுக்காய் ஆசிர்வதி நம்பிக்கை எங்களுக்கு தான் செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு விசேஷத்தை நம்பிக்கையை தந்து எங்கள் தேவன் எங்கு என்னிடத்தில் உண்மையவராக இருக்கிறார் என்று சொல்ல அவர்கள் கத்தாமிடைய வார்த்தைகளை சொல்ல என் தெய்வன் பெருவை என்ப நாமத்தை நல்ல பிதாவே